ஒரு சிறிய கிராமத்தில் arun என்ற ஏழை சிறுவன் தனது அம்மாவுடன் ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்து வந்தான். தினமும் அம்மா அருகிலிருந்த முருகன் கோவிலுக்கு சென்று மனமார பிரார்த்தனை செய்வாள். ஆனால் அருணின் மனதில் எப்போதும் ஒரு சந்தேகம்: கடவுள் உண்மையிலேயே நம்மை காப்பாரா? ஒரு நாள் கடும் மழை பெய்து அவர்கள் குடிசை வீடு காற்றில் குலுங்கியது. அப்போது அம்மா ஒரு சிறிய தீபம் ஏற்றி நம்பிக்கை அணையக்கூடாது என்று கூறி கடவுளை மெலினார். அருணும் கண்ணீர் கலந்த மனதுடன் கைகளை கூப்பி உண்மையாக பிரார்த்தனை செய்தான். மறுநாள் காலை கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து அவர்களின் வீட்டை புதிதாக கட்டிக் கொடுத்தார்கள். ஒரு தெய்வ கனவு எங்களை உதவி செய்யச் சொன்னது என்று கிராமத் தலைவர் கூறினார். அதனால் arun உணர்ந்தான், கடவுள் நேரடியாக வராமல் மனிதர்களின் நல்ல மனம் மூலம் உதவுகிறார் என்பதை. அந்த நாளிலிருந்து அவன் நம்பிக்கையுடன் வாழ ஆரம்பித்தான். ஏனெனில் உண்மையான நம்பிக்கை இருக்கும் இடத்தில் தெய்வ அருள் நிச்சயம் இருக்கும்.